இன்று காலை 6:30 மணி அளவில் திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் வந்தடைந்த திரு துரை வைகோ MP அவர்கள் விரைவாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று மாவட்ட ஆட்சியர் திரு சரவணன் அவர்களை சந்தித்து பொதுமக்களின் பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக ஆலோசனை நடத்தி மக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சுபகம் அவென்யூ அல்லித்துறை பஞ்சாயத்தை சேர்ந்த குடியிருப்பு வாசிகள் இன்று திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனு அளித்தார்கள். அதன் விவரம் பின்வருமாறு. குடியிருப்பு பகுதியான சுபகம் அவென்யூ அருகில் டாஸ்மாக் மதுபான கடை திறக்க இருப்பதாகவும் இதனால் குடியிருப்பு வாசிகள் மிகுந்த பாதிப்பிற்கு உள்ளாவார்கள் என்ற காரணத்தினால் அந்த டாஸ்மாக் கடையை திறக்காமல் இருப்பதற்கு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் உதவி புரிய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்தனர். மேலும் குடியிருப்பு பகுதியில் சூழ்ந்துள்ள சாக்கடை நீர் குடியிருப்பு வாசிகளின் சுகாதாரத்திற்கு அச்சுறுத்தல் விளைவிப்பதாகவும் இதனால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் இது தொடர்பாக ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர், வார்டு கவுன்சிலர் ஆகியோருக்கு மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் திரு துரை வைகோ அவர்கள் உடனடியாக இந்த விஷயத்தில் உரிய நடவடிக்கை எடுத்து மக்களின் பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார்கள். மேலும் மணப்பாறை தாலுகா கண்ணுடையான்பட்டி கிராமத்தை சேர்ந்த ராஜேந்திரன் என்பவரது 3 வயது விமலன் என்கின்ற ஆண் குழந்தை தலைவலி காரணமாக புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் மருத்துவ செலவுகளுக்காக ரூபாய் 6 லட்சம் தேவைப்படுவதாகவும் அதனை பிரதம மந்திரி காப்பீட்டு திட்டத்தின் கீழ் பெற்று தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து திரு துரை வைகோ MP அவர்களிடம் மனு அளித்தார்கள். அந்த மனுவினை உடனடியாக பரிசீலனை செய்த துரை வைகோ அவர்கள் தன்னுடைய உதவியாளர்களிடம் உரிய நடவடிக்கை எடுத்து ஆவண செய்யுமாறு கூறி உடனடியாக அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ததோடு புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு தன்னுடைய பரிந்துரை கடிதத்தையும் அனுப்பி வைத்தார். திருச்சி துவாக்குடி சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் காரணமாக அடிக்கடி விபத்து ஏற்படுவதால் அந்த பகுதியில் சர்வீஸ் சாலை அமைத்து தர வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து வருகின்றார்கள். இதனை கவனத்தில் எடுத்துக்கொண்டு சர்வீஸ் சாலை அமைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் முன்னெடுத்து செய்து வருகின்றார் திரு துரை வைகோ MP அவர்கள். இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான தகவல்களை பெறுவதற்காகவும் அவர்களின் கோரிக்கை மனுவை பெறுவதற்காகவும் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அவர்களை அழைத்திருந்தார். அவர்களோடு உரையாடிய திரு துரை வைகோ MP அவர்கள் அவர்களின் கோரிக்கை விரைவில் நிறைவேற்றப்படும் என்று உறுதி அளித்தார். மேலும் திருப்பராய்த்துறை கோவிலுக்கு சொந்தமான நந்தவனம் கிராமத்தில் தொடர்ந்து 16 ஆண்டுகளாக மின்சார வசதி, குடிநீர் வசதி இல்லை என்று பொதுமக்கள் திரு துரை வைகோ MP அவர்களிடம் கோரிக்கை வைத்திருந்தார்கள். அந்த கோரிக்கைகள் தொடர்பான நடவடிக்கைகளை பற்றி மாவட்ட ஆட்சியர் அவர்களோடு விவாதித்து நந்தவனம் கிராம மக்களின் பிரச்சனையை துரிதமாக நடவடிக்கை எடுத்து தீர்த்து வைக்கும் படியும் கோரிக்கை வைத்தார்.
காலை 6:30 மணி அளவில் விமான நிலையம் வந்து இறங்கிய திரு துரை வைகோ MP அவர்கள் காலை 10:30 மணி வரை சுமார் 4 மணி நேரம் பொதுமக்களின் கோரிக்கைகளுக்காக மாவட்ட ஆட்சியரோடு விவாதித்ததோடு மட்டுமன்றி அந்த மக்களையும் நேரில் சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளின் தற்போதைய நிலை என்ன என்பது பற்றியும் தெளிவாக எடுத்துரைத்து அவர்களின் கோரிக்கைகள் விரைந்து தீர்த்து வைக்கப்படும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். தொடர்ந்து மக்கள் பணியே மகேசன் பணியென முழுமூச்சாக செயல்பட்டு வரும் திருச்சிராப்பள்ளி பாராளுமன்ற உறுப்பினர் திரு துரை வைகோ அவர்களின் தேனி போன்ற இந்த சுறுசுறுப்பான செயல்வேகத்தையும் மக்களோடு நெருங்கி பழகி சாமானிய மனிதன் போல நடந்து கொள்ளும் நற்குணத்தையும் காணும் பொதுமக்கள் அவரை வெகுவாக பாராட்டி
சாக்கடை வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. அது வந்து 4 ஃபேஸே நடந்துட்டு இருக்கு. ஃபேஸ் 1 முடிஞ்சு போயிடுச்சு, ஃபேஸ் 2 கிட்ட முடிச்சிட்டாங்க, ஃபேஸ் 3 நடந்துட்டு இருக்கு. பல இடங்கள்ல நான் அந்த 1 இயர் என்னோட அனுபவத்தை வச்சு பார்க்கும்போது பல சாலை பிரச்சனையாக இருக்கட்டும், தெருவிளக்கு பிரச்சனையாக இருக்கட்டும், பல சாக்கடை பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாம் பார்க்கும்போது இந்த பாதாள சாக்கடை வேலை வந்து எங்களுக்கு முடியல. இதுதான் ஒரு மையமாக போகுது. இன்ஃபேக்ட் இவர் கமிஷனராக இருக்கும்போது டிஷா மீட்டிங்ல மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு ஒரு கண்காணிப்பு குழுங்கிறது அது கூட்டம், அது 3 மாசத்துக்கு 4 மாசத்துக்கு ஒரு கூட்டம் நடக்கும். அந்த கூட்டங்கள்லேயே பொறுத்த வரைக்கும் நான் முதல் மீட்டிங்கே கேட்டிருந்தேன். ஒவ்வொரு மீட்டிங்ல இது வரைக்கும் 3 மீட்டிங் நடந்திருக்கு, எல்லா மீட்டிங்லையும் நான் கேட்டுருவேன். அது எந்த ஃபேஸ் 1 முடிஞ்சிருச்சா, ஃபேஸ் 2 முடியுதா, ஃபேஸ் 3 எந்த நிலைமை இருக்குன்னு நல்லா ஒரு கமிட்மெண்ட் வாங்கிடுறாரு. பட் பல தருணங்களில் வந்து இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் காலதாம ஆகிறதுனால தான் இருக்குது. நீங்கள் உங்கள் ஏரியா எந்த ஏரியான்னு எனக்கு சரியா எனக்கு வழங்கலை, சொல்லுங்க. நீங்கள்
கரெக்டாக தான் பஞ்சாயத்து சார் நேராக பார்த்து கொடுத்துருக்கோம். சார், நீங்கள் இப்போ வந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பிரச்சனை பண்ணுறாங்க.
யாரு?
அவங்க ஊர் மக்கள் சார்.
முடியாத
அதில் விஷயம் என்னன்னா சார், இந்த ரிப்போர்ட்டர்
இல்லை, ஊர் மக்கள் தான் நீங்க வந்துருக்கிறீங்க.
ரெண்டு பஞ்சாயத்து இருக்கிறதா சார்.
ரெண்டு பஞ்சாயத்து சார்.
ஓகே.
ரோட்டுக்கு இங்கிட்டு போனால் நாச்சிக்குறிச்சி பஞ்சாயத்து சார், ரோட்டுக்கு இங்கிட்டு வந்து அள்ளித்துறை பஞ்சாயத்து சார். இந்த அள்ளித்துறை பஞ்சாயத்தோட கனெக்ஷன் வந்து எண்டுன்னு நாங்கள் இருக்கோம். எண்டோட பகுதி வந்து சேர இடம் வந்து நாச்சிக்குறிச்சி பஞ்சாயத்து இருக்கு. அவங்க ஊர் மக்கள் வந்து அப்போஸ் பண்ணுறதுனால அது வந்து ட்ரைனேஜ் தண்ணியை நாங்கள் ஓடுறோம், இந்த தண்ணியை ஓடுறோம், அந்த தண்ணியை ஓடுறோம்னு சொல்லிட்டு அப்போஸ் பண்ணுறாங்க.
ஏன் அப்போஸ் பண்றாங்க?
நாங்கள் வந்து வீட்டில் குடிக்கிற தண்ணி, கிச்சன் சிங்க் தண்ணி தான் அதில் வந்து விட்டுருவோம் சார். அது எண்டில் போய் சேர இடத்துல வந்து சேர கனெக்ஷன் பண்ணுற இடம் வந்து ஒரு 100 மீட்டர் 200 டிஸ்டன்ஸ் சார்.
உங்க ஊருடைய ஜனத்தொகை எவ்வளோ இருக்கு?
இது 150 குடும்பம் கிட்ட இருக்குது சார்.
அங்க எவ்வளோ இருக்கிறாங்க?
அங்கே இதே சென்ஸ் தான் சார், சேம் சென்ஸ் தான் சார்.
சேம் ஸ்ட்ரென்த் தான்.
இது வளர்ந்து வரக்கூடிய ஒரு பகுதி சார். நிறைய பிளாட்டெல்லாம் இப்போ அந்த பகுதியில் வந்துட்டு இருக்கு.
எதனால அவங்க ட்ரைனேஜ் நீங்க எப்படி கனெக்ட் பண்றீங்க?
ட்ரைனேஜ் அவங்க அதே லைன் போயிட்டு இருக்கு, அதில் சேர்த்து விடுறதுக்கு அந்த லைனை வந்து சேர்க்கக்கூடாது.
எந்த லைன் கேட்கறது? அது என்ன லைன் கேட்கிற? ட்ரைனேஜ் லைன் தானே?
ட்ரைனேஜ் லைன் தான் சார், ட்ரைனேஜ்.
அந்த ட்ரைனேஜ் லைன் உங்க லைன் போய் சேர்க்குறீங்க,
சேர்க்கலாம்.
ஆமாம் சார்.
அது சேர்க்கக்கூடாதுன்னு
அந்த
ஒரு 200 மீட்டர் மட்டும் பாக்கி.
சொல்றீங்க.
இந்த 200 மீட்டர் பதினால இந்த போட்டோ எல்லா எவிடன்ஸும் ஒரு சங்கரமன் சார் வந்து போட்டோ எடுத்து வீடியோவாக போட்டிருந்தார் சார். அதுக்கப்புறம் வீடியோ வந்து பார்த்தாங்க சார்.
என்ன சொன்னாங்க?
வீடியோ வந்து எல்லாத்தையும் எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு வழி எங்கன்னு அமைச்சு கொடுக்குற சொல்கிறோன்னு சொன்னாங்க சார். சார் 2.5 மாதம் கிட்ட ஆயிடுச்சு
இப்போ அவங்க ட்ரைனேஜ் கலக்க வேண்டாம்னு சொல்றாங்க. இந்த ஒன்ஸ் ஒரு பிரச்சனை ஆக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது கடைசி ஆஃபீஸில் ஃபாலோ பண்ணி அது மாவட்ட செயலாளர் யாராக இருந்தாலும் அதை ஃபாலோ பண்ணணும். இல்லைன்னா வந்து அது வாட்ட ஒரு மாதம் டிலே இருக்கக்கூடாது. டக்குன்னு ஒரு 2 வீக்ஸ்க்குள்ளே அது இது பண்ணுற மாதிரி பண்ணுற மாதிரி.
பார்த்துக்கோங்க. சரி, அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு லெட்டர் அடிச்சிருக்கு. இந்த ரெண்டு லெட்டர் இன்னைக்கே இன்னைக்கே
3 வயசு.
உடனே.
ஹாஸ்பிட்டலோட இது ரொட்டேஷன். அப்பா அம்மாவோட ஆதார் கார்டு தான் இருக்குது. பொண்ணுக்கு 3 வயசு ஆகுது, பையனுக்கு ஆதார் கார்டு இல்லை.
செக் பண்ணிட்டு இன்னும் லெட்டர்
சொல்லுங்க.
பார்த்துக்கிறேன் நான்.